வந்தேன் பாரு,
வந்தேன் பாரி வாரேன் பாரி, வந்தேன் பாரி வாரேன் பாரி, வந்தேன் பாரி வாரேன் பாரி,
வந்தேன் பாரு,
வந்தேன் பாரி வாரேன் பாரி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகங்களே, ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இதோ இந்த பாஞ்சவன் பஞ்ச பாண்டவர்களே ஒருவரான தருமனுடைய தம்பி பீமசேனன் முடி சாய்ந்த வணக்கத்தை கரங்குக்கு வணங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆனால் தூரிதேசம் அஸ்தினாபுர நாட்டிலே பாண்டு மன்னருக்கும் குந்திமா தேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து சிறப்பாக வாழ்ந்து வந்தோம் அஸ்தினாபுர நாட்டில். அப்படி வாழ்ந்து வருகிற தருவாயிலே எங்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த வணங்காவடி மன்னன், மற்ற திரேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தாலும் அஞ்சாதவன், குருவுக்கே மரியாதை செலுத்தாதவன். ஆண்டவர் என்ன செய்தான்? இந்த அண்ணன் தம்பிகள் ஐவருக்கும் பாதி நாடு, நாம் தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுக்கு மீதி நாடா என்று சொல்லி எப்படியாவது இவர்களை நாட்டை விட்டு காட்டுக்கு ஓட்ட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு எத்தனையோ கொடுமைகளை செய்து வந்தான் அந்த சண்டாள பாவி. அப்பொழுதெல்லாம் எங்களுடைய மாயக்கண்ணன் அருளால் தப்பி பிழைத்தோம். கடைசியாக எங்கள் ஐவரையும் வரவழைத்து அரக்கத்திரு மாளிகை ஒன்று செய்து சூதாட வைத்து நாடு நகரங்கள் சீம சிங்காரம் பொன் பொருள் அத்தனை அபகரித்துக் கொண்டு நாட்டை விட்டு காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார் அந்த சண்டாள பாவி துரியோதனன்.
அப்பொழுது நாங்கள் நாட்டை விட்டு காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று புறப்படுகிற தருவாயிலே ஆண்டவன் என்ன தெரிவித்தார்? தர்மனந்தா, உங்கள் ஐவருக்கு தேவையாகிய திரௌபதி விட்டு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், அண்ணா ஆணையிடுங்கள், அந்த சண்டால பாவியினுடைய மணிக்குடலை ஒளிவு தங்களுக்கு மாலையாக அணிவிக்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது என்னுடைய அண்ணனாகிய தர்மனோ தெரிவித்தார், வேண்டாம் தம்பி, தர்மனாகப்பட்டவன் சொன்ன சொல் மாறிவிட்டார், பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் காடாழ்வான் என்று தெரிவித்தார். அந்த சொன்ன பிரகாரம் நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் நாட்டை விட்டு காட்டுக்கு வந்து ஒவ்வொரு வனமாக கடந்து காய்கறிகளை தின்று வருகின்றோம். அப்படி இருக்கிற தருவாயிலே நானும் என்னுடைய அண்ணன்களுக்கு தேவையான காய்கறிகளை பறிப்பதற்காக இங்கே வந்த தருவாயிலே என்னுடைய அண்ணனாகிய தருமனோ தம்பி வீமா வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி என்னை வரவழைத்திருக்கிறார். புறப்பட வேண்டும், அண்ணனுக்கு தேவையான காய்கறிகளை பறித்துக் கொண்டு சென்று அண்ணனுடைய பாதங்களை தொட்டு வணங்கி என்னை வரவழைத்த காரணம் யாது என்று அறிய வேண்டும். புறப்படுகிறேன், புறப்படுகிறேன். நான் காய்கனிகள் தான் பாரித்து பீமசேனன் தானாதே. காய்கனிகள் தான் பாரித்து பீமசேனன் தானாதே.
இதோ அண்ணனுக்கு தேவையான காய்கறிகளை பறித்துக் கொண்டு பர்ண சாலைக்கு அருகாமையில் வந்துவிட்டேன். அண்ணனுடைய பாதங்களை தொட்டு வணங்கி எம்மை வரவழைத்த காரணம் யாது என்று அறிய வேண்டாம். அண்ணா, அண்ணா ரணமன்னா எந்த
எங்கள்
தங்களுடைய பொற்பாதங்களுக்கு இந்த வீமசேனன் கோடான கோடி வணக்கங்கள் என்றால் கோடான கோடி வணக்கங்கள்.
தம்பி வீமா, பல்லாண்டவரம் வளர்ந்திருப்பாய், எழுந்திருப்பாய்.
தங்களுடைய சித்துமையருடைய பாக்கியம் இருந்தாலும் தங்களுக்கு தேவையான காய்கறிகளை பறித்து வர வேண்டும் என்று புறப்பட்டு சென்று காய்கறிகளை பறித்துக் கொண்டு வந்து தங்களுடைய முகத்தை பார்க்கிற தருவாயிலே என்றைக்குமே மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல் இருக்கக்கூடிய தங்களுடைய முகமாகப்பட்டது இன்றைக்கு வாட்ட முகமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரிவிக்க வேண்டும் என்றால் தெரிவிக்க வேண்டாம்.
தம்பி வீமா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா தம்பி?
அண்ணா தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
நீங்கள் எல்லாம் இந்த வனத்திலே வந்து காய்கறிகள் சாப்பிட்டு வாழ்வதற்கு யார் காரணம்? இந்த பாவிதானே. நான் மட்டும் அன்றைக்கு பாடை ஆடாமல் இருந்திருந்தால் உங்களுக்கெல்லாம் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
அண்ணா
நீங்கள் எல்லாம் அரண்மனையில் இருக்கும் பொழுது உங்கள் முகத்தை எல்லாம் பார்த்தால் மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல் இருக்குமாடா தம்பி? ஆனால் இந்த கானகத்திலே வந்து காய்கறிகள் சாப்பிட வைத்து விட்டேன் இந்த பாவினால் என்ன செய்வேனடா தம்பி வீமா?
அண்ணா அண்ணா அண்ணா
என்ன செய்வோம் தம்பி மாறே நாம எது செய்வோம் பீமசேனா?
என்ன செய்வோம் தம்பி மாறே நானோ ஏது செய்வேன் இந்த வேளை?
வீடு விட்டு காடு வந்தோம் தம்பி,
அண்ணா,
அந்த பாவியான துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகரம் சீமை சிம்மாசனம் அனைத்துமே இழந்துவிட்டு நான் மட்டும் கானகத்திற்கு வந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் உங்களையும் கானகத்திற்கு அழைத்து வந்து இப்படி காய்கறிகள் சாப்பிட வைத்து விட்டேன் இந்த பாவி சண்டாளன் நான்.
அண்ணா,
அதை நினைக்கும் பொழுது என்னுடைய இதயமே வெடித்து விடுவோம் செய்கிறதா தம்பி.
அண்ணா, இந்த பதினாறாயிரம் பலம் படைத்த இந்த வீமசேனன் இருக்க பொழுது என்னுடைய இதயமே வெடித்து விடுவது போல் இருக்கின்றது தம்பி என்று சொல்லி என் முன்னால் கண் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றீர்களே, அதற்காகத்தான் நன்றியை தெரிவித்தேன். நாம் ஐவருக்கு தேவியாகிய அந்த திரௌபதியை பாரா சபையிலே அந்த சண்டாள பாவி தெரிவித்த பொழுது என்ன தெரிவித்தேன்? அண்ணா, எனக்கு ஆணையிடுங்கள், அவருடைய மணிக்குழலை உரிமை தங்களுக்கு மாலையாக அணிவிக்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது தாங்கள் என்ன சொன்னீர்கள்? வேண்டாம் தம்பி, தர்மனாகப்பட்டவன் சொன்ன சொல் மாறிவிட்டான், ஆகையினால் தர்மம் தவறிவிட்டது என்று நாட்டு மக்கள் பேசுவார்கள் என்று என்னை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள். அது மட்டுமா, பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் காடாழ்வான் என்று சொன்ன காரணத்தினால் அஷ்டாபுர நாட்டிலே துள்ளி திரிந்த கன்றுகளைப் போல இருந்த நாம் இன்றைக்கு இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ஒன்றும் விலை போகவில்லை. எனக்கு ஆணையிடுங்கள், புறப்படுகிறேன் அஷ்டாபுர நாட்டுக்கு. அந்த சண்டாள பாவி துரியோதனுடைய மணிக்குழலை உரிமை தங்களுக்கு மாலையாக அறிவிக்கிறேன்.
தம்பி, இப்பொழுது சென்று துரியோதன படைகள் அழித்து விட்டு வருகிறார் என்று கூறுகிறாயே தம்பி வீமா. நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் நம்மளை பற்றி கேவலமாக பேச மாட்டார்களா? அன்று தர்மனாகப்பட்டவன் நாடு நகரம் சீமை சிம்மாசனம் அனைத்துமே இருந்துவிட்டு பன்னிரண்டு வருடம் வனவாசம் வாழ்ந்து ஒரு வருடம் ஐம்பத்தாறு தேசத்தில் மறைமுகமாக வாழ்ந்து அதற்கு பிறகுதான் நாட்டிற்கு வருவேன் என்று கூறிவிட்டு சென்றார்கள். இப்பொழுது காலத்தில் இருந்து கொண்டு தம்பி வீமனை ஏவி விட்டு துரியோதனன் படைகள் அழித்து விட்டேன் என்று நமது மக்கள் எல்லாம் என்னை பற்றி கேவலமாக பேச மாட்டார்களா?
அண்ணா,
பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி.
நாட்டு மக்கள் கேவலமாக பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி மக்களை பற்றி பார்த்துக் கொண்டிருந்தால் நாம் அஸ்தமர் நாட்டில் செங்கோல் என்று சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்த தாங்கள் இன்றைக்கு இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்று கொண்டிருப்பதை பார்த்தால் என்னுடைய மனமே கொந்தளிக்கின்றதா. நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை எனக்கு, தர்மத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய அண்ணனாகிய தர்மபூதியை பற்றி தான் எனக்கு கவலை. எனக்கு ஆணை
பீமா
பொறுமை பொறுமை என்று சொன்ன காரணத்தினால் காய்கறிகளை சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றுமா பொறுமை வேண்டும் அண்ணா?
அண்ணா, இப்பொழுதே நான் சென்று துரியோதன படைகளை அழித்து விட்டேன் வருகிறேன் என்று தெரிவிக்கிறார்கள். பொறுமையாக இருக்க வேண்டும் என்று எவ்வளவு முறை கூறியும் பொறுமை இழந்தவன் நீ இப்பொழுதே சென்று துரியோதன படைகளை அழிக்கிறேன் என்று தெரிவிக்கிறாயே. அதற்கு முன்பதாக என்னை கொன்று விட்டு நீ சென்று துரியோதன படைகளை அழித்து விடாது பீமா.
என்ன வார்த்தை இருக்கு, என்ன வார்த்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். தங்களை நான் அழைப்பதா அண்ணா? தம்பிமார்களும் தாங்களும் இந்த காலகத்திலே காய்கறிகளை தின்று கொண்டிருப்பதை பார்த்து சற்று நான் தடுமாறி விட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க வேண்டும். எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் நீங்களே அண்ணனாக பிறக்க வேண்டும், நாங்களே தம்பிகளாக பிறக்க வேண்டும் அண்ணா. என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க
தம்பி பீமா, இருந்தாலும் கூட நாம் அனைவருமே நம்முடைய தாய் குந்திதேவிக்கும் தந்தை பாண்டு மகாராஜாவுக்கும் பிறந்து வளர்ந்து அஸ்தினாபுரத்தை எவ்வளவு சீரும் சிறப்போடு ஆண்டு வந்தோம். ஆனால் இப்படி வனத்திலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நமக்கு ஆர்வம் கூறுவதற்கு கூட ஒருவருமே இல்லையா தம்பி பீமா?
உண்மைதான் அண்ணா.
ஆகையினாலே நம்முடைய தாய் தந்தையின் வரைத்தில் நாம் எப்படி பிறந்து வளர்ந்தோம் தம்பி பீமா?
அண்ணா,
தாயினுடைய மனது தாய் மனசு தங்கம், நாம் அறிஞ்ச செல்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழு ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம். தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச செல்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழு ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம். கோழி மிதித்து அந்த குஞ்சுக்குமே சேதமில்லை, கோவில் கதவடைச்சா சாமி கும்பிட போறதில்லை.
கோடி மீதிச்சு அந்த குஞ்சு கதை சேதமில்லை, கோவில் கதை வாடைத்தால் சாமி கூட வருவதில்லை.
கோடி பணம் இருந்தும் நெஞ்சுக்குள்ள இன்பமில்லை, தாயின் மடியில தான் என்றைக்குமே துன்பமில்லை. தன் தாய் மனசே
நம் தாய் மனதே
நம் தாய் மனசு வெள்ள அதில் நாம் வளர்ந்த புள்ள, நம் தாயாலதான் கொள்ள ஒரு காலத்திலும் இல்லை.
அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே,
சொல்லத்தான் ஒரு வார்த்தை போகலையே, ஏன் சொந்தந்தான் உங்களை விட்டு மாறலையே.
தாய் மனசு தங்கோ நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத சொந்தம், இது மாறாத சொந்தம்.
ஊட்டி வளர்த்திடவே உடத்த மறந்தவதா, தூக்கி மடையில் நம்மள தோல் சுமந்து காத்தவதா. ஊட்டி வளர்த்திடவே உடுரத்த மறந்தவதா, தூக்கி மடையில் நம்மள தோல் சுமந்து காத்தவதா. பூசோ துரும்பு பட்டா தான் பதறி துடிச்சவதா, பூசோ துரும்பு நம்மள தான் பதறி துடிச்சவதா. நாம் நோய் நொடியே
நான் நோய் நொடியே
அன்னமே அன்னமே
அன்னை சொல் வேதமே,
சொல்லத்தான் ஒரு வார்த்தை போகலையே, ஏன் சொந்தத்தான் உங்களை விட்டு மாறலையே.
தாய் மனசு தங்கம் நான் அறிந்த தெய்வம், போகாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத சொந்தம், ஜென்மம், இது மாறாத சொந்தம்.
நன்றி சொல்ல இது ஏழேழு தம்பி பீமா.
இந்த பிறப்படுத்துதான் நான் உங்கள் அனைவருமே கானகத்தில் வந்து விட்டேன். ஆனால் அடுத்த பிறப்பு என்று ஒன்று இருந்தால் அதில் நீங்கள் எல்லாம் எனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டுமடா, நான் உனக்கு தம்பியாக பிறக்க வேண்டுமடா, வீமா தம்பியாக பிறக்க வேண்டும்.
தங்களுடைய சித்தமே எங்களுடைய பாக்கியம் அண்ணா. இருந்தாலும் அந்த சண்டாள பாவி துரியோதனன் ஒரு வருடத்துக்கு ஒரு வனத்திலே இருக்கக்கூடாது, அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வனமாக கடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? நாம் என்ன செய்வோம் அண்ணா? அண்ணன் தம்பிகள் ஐவருமே இந்த வனத்திலே காய்கறிகளை தின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அண்ணா.
தம்பி உண்மைதான் தம்பி வீமா,
என்ன செய்வோம் அண்ணா? என்ன செய்வோம்? அந்த சண்டாள பாவி செய்த சூழ்ச்சியால் இந்த வனத்திலே அண்ணன் தம்பிகள் ஐவருமே பஞ்ச பரதேசிகளாக அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறோம் அண்ணா, புலம்பிக் கொண்டு வருகிறோம். இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே, தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே அண்ணா, தருமம் துணையில்லையே.
வீமா
இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே, தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு, தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே அண்ணா, தருமம் துணையில்லையே.
இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே.
தானான மறந்தாலும் சதை மட்டும் தனியாக, தானான மறந்தாலும் சதை மட்டும் தனியாக தாழாமல் தவிக்கின்றதே அண்ணா, தாழாமல் தவிக்கின்றதே. தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு, தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே அண்ணா, தருமம் துணையில்லையே.
இதயம் இருக்கின்றது.
ஒரு மரத்தை கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று, ஒரு மரத்தை கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று எங்கோ பறக்கிறதே அண்ணா, எங்கோ பறக்கின்றதே. உறவினில் நீராகி பிரிவினில் நெருப்பாகி, உறவினில் நீராகி பிரிவினில் நெருப்பாகி இதயம் துடிக்கிறதே அண்ணா, இதயம் துடிக்கிறதே, இதயம் இருக்கிறதே அண்ணா, இதயம் இருக்கிறதே. தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு, தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே அண்ணா, தருமம் துணையில்லையே, தருமம் துணையில்லையே, தருமம் துணையில்லையே.
தம்பி பீமா,
அண்ணா, தர்மம் தர்மம் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். அந்த தர்மமும் நமக்கு துணை இல்லை என்றா நாம் அனைவருமே கர்மத்தை சுமந்து கொண்டு இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அண்ணா.
உண்மைதான் தம்பி பீமா.
ஆகட்டும்
ஆண்டாண்டு காலம் அழுது புலம்பினாலும் நம் தலையில் எழுதி எடுத்து நடந்தேதான் தீர வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
ஆகையினாலே இப்படியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது? அந்த பாவியர்கள் கூறியபடியே வனத்திற்கு வனமாக காய்கறிகள் சாப்பிட்டு வாழ்ந்து வருவோம். இந்த வனத்தை விட்டு அடுத்த வனத்திற்கு புறப்பட வேண்டும் தம்பி.
என் அன்பிற்கு பாசத்திற்கு உரிய மலவாடி நாயக்கனூரை சேர்ந்த அன்பு மாமா எட்டமநாயக்கர் அவர்களுடைய அருமை மகன் தங்கப்பாண்டி மாமா அவர்கள் இங்கே எனக்காக நூறு ரூபாயும், வரங்கமடையிலே ஆறுமணி சக்கரவர்த்தி அன்பு அண்ணா ரங்கசாமி அவர்களுக்கு நூத்தி ஒரு ரூபாயும் அன்பு பரிசாக வாரி வழங்கியிருக்கிறது. அன்பளிப்பு கொடுத்த அன்பு மாமா அவருடைய குடும்பத்தார்கள் நம்முடைய மத்தியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வையக்கம்மாளருடைய அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எங்கள் சார்பாக, எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக வாழ்த்து வணங்குகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
எனக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய எங்களுடைய மாமா அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
காலம் நாயக்கனூரை சேர்ந்த என்னுடைய தந்தை மேலான அருமை அண்ணா பழனிசாமி நாயக்கர் அவர்கள் எண்பது அன்பு கொண்ட எனக்காக அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கிறது. அந்த எல்லா வல்ல இறைவன் எம்பெருமானுடைய அருளை பெற்று நம்முடைய மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய வையக்கம்மாளருடைய அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து வணங்கி எங்களுடைய கதையை துவங்குகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
அப்படியே நாடகம் அடிக்க ஒரு பத்து டீ கொண்டாங்கண்ணே.
தம்பி பீமா, இந்த வனத்தை விட்டு அடுத்த வனத்திற்கு புறப்பட வேண்டும் தம்பி.
அண்ணா அப்படியாகட்டும் அண்ணா, புறப்படுகிற சீக்கிரமாக.
புறப்படுகள் செல்லலாம். வரும் தம்பி மாறு வனமாய் வனமாகப்போ
நல்ல வணங்காலம்.
தடுக்க கண்டு அந்த பீமசேன
எங்களுக்கு நெறியிலேயே என் வீரத்தை அர்ஜுனனே ஓடி வாடா.
எங்களுக்கு
சாத்திரத்தில் வல்லாவானே என் வீரத்தை சகாதேவா ஓடி வாடா.
தர்மராஜன் முன்னடக்க தம்பி மகள் பின்னோடர்
குதிரையாக வல்லாவானே என் வீரத்தை நகுலசேனா ஓடி வாடா.
கோபமாக போனவார புறவழி
ஐவருக்கும் தேவியான திரௌபதியே ஓடி வாமா.
நல்ல வனத்தை விட்டு அடுத்த வனத்தேடி
வேகாதி வேகோ கொண்டு முரசு கொண்டு தானா
வாழ்த்து வரும்
நாங்கள் மனமோ நல்ல வணங்காதே வருகின்றோமே பாண்டவார்கள்.
குருவரிசி வனத்தை விட்டு ரோமரிசி வனத்தில் செல்வோம்.
நாங்கள் குருமாரிசி வனத்தை விட்டு ரோமாரிசி வனமோ வந்தோம்.
ஓட்ட பெருநடையாய் ஓடி வரும் பாண்டவர்கள்.
வேகாதி வேகோ கொண்டு முரசு கொண்டு தானா
தம்பி, குருவரிசி வனத்தை விட்டு ரோமரிசி வனத்திலே வந்திருக்கிறோம்.
சீக்கிரமாக புறப்பட வேண்டும்.
இந்த வனத்திலே ஒரு முனிவராகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார் போல் தெரிகிறது. அவரிடத்திலே சென்று நம்ம நாட்டிற்கு செல்வதற்காக உபயோகம் அவரிடத்திலே கேட்க வேண்டும். தம்பி வீமா, புறப்பட வீமா.
சீக்கிரமாக புறப்பட வேண்டும் அண்ணா. பாண்டவார்கள் பாண்டவாசோ பாருநாங்கள் வந்தவாறு
பாண்டவர்கள் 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 வழி நடந்தோம்.
தர்மராஜன் முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர
தம்பிமார்கள் பின்தொடர
ஓட்டமும் பேரு நடையா ஓடி வாரோ பாண்டவார்கள்.
நல்ல பெருநடைய ஓடி வரும் பாண்டவர்கள்.
தமிழ ஏகி வந்தவர்கள். தான் நடந்தோம்.